ஓம் சக்தி தாயே துணை என் அன்பு குழந்தை இன்று உன் வராகி வெற்றி கழிப்பின் உன்னுடைய உன்னை காண வந்திருக்கின்றேன் அம்மாவிற்கு அப்படி என்ன வெற்றி கழிப்பு எதையும் சாதித்து விட்டாலோ என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா நிச்சயமாக என் குழந்தையே உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை சாதித்து விட்டது இப்பொழுது உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன் இந்த வராக்கி அத்தனை சுலபமாக உன் முன்னால் தோன்றுவது கிடையாது இந்த வெள்ளிக்கிழமை இரவில் நான் உன் முன்னால் தோன்று இருக்கின்றேன் என்றால் என் குழந்தையின் வாழ்க்கையில் சாதித்துவிட்ட நிம்மதிதான் அப்படி எதை சாதித்தேன் தெரியுமா என் குழந்தை உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக உன்னை ஆட்டிப் படைத்த ஒரு பிரச்சனைக்கு முடிவு கட்டிவிட்டு வந்திருக்கின்றேன் இன்னமும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் உன்னுடைய துரோகிக்கு முடிவினை கட்டிவிட்டு வந்திருக்கின்றேன் யாருக்குமே இனி துரோகத்தை செய்கின்ற எண்ணம் அவர்களுக்கு வராது அவர்களுக்கு அந்த அளவிற்கு பாடத்தினை நான் புகட்டிவிட்டேன் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் தான் தான் செய்ய வே செய்ய நினைத்தது என்னவென்பதை உணராமல் கஷ்டங்களையும் சோதனைகளையும் உனக்கு அதிகமாக கொடுத்து விட்டார்கள் இன்னமும் அதிகமாக கொடுக்கத்தான் அவர்கள் துணிந்து நின்றார்கள் என் குழந்தையே எல்லாவற்றையும் கடந்து உன் வராகியானவள் இன்று உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்ற இந்த விஷயம் இனி உன்னை ஒரு நாளும் காயப்படுத்தாது உறக்கம் இல்லாமல் தவித்த நாட்கள் ஏராளம் ஏனோ உறங்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே இரவு நேரத்தில் நீ படுத்துக் கொண்டிருந்தாய் ஆனால் உறக்கம் உன்னை தழுவாமல் நீ பட்ட கஷ்டம் என்னவென்பதை என்னால் உணர முடிகின்றது மனித மனம் மாறுவதைக் கண்டு என் குழந்தை பட்ட வேதனை ஏராளம் மனிதனுடைய எண்ணங்கள் நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே இருக்கும்பொழுது என் குழந்தைக்கு வாழ்க்கையின் மீது இருக்கின்ற பிடித்தமே நம்பிக்கையை குறைத்து விட்டது யாரை நம்பித்தான் இனி வாழ்வது என்று நீ யோசிக்க தொடங்கிவிட்டாய் உன்னுடைய மனதிற்குள் இருந்த பலவித கஷ்டங்களும் இன்னமும் அதிகமானது வாழ்க்கையை வெறுத்து வாழ்க்கையின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கின்ற என் குழந்தை இந்த வராகியானவள் இன்று கொண்டு வந்திருக்கின்ற இந்த வாக்கு நிச்சயமாக உனக்கு மன நிம்மதியை கொடுக்கும் நான் உனக்கு செய்திருக்கின்ற செயல் எத்தனை பெரிய செயல் என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய் ஏனென்றால் அவர்கள் செய்த துரோகத்தை பார்த்தவள் நான் அல்லவா அந்த வராகி இது போன்ற ஒரு துரோகத்தை கண்டுவிட்டு அமைதியாக இருந்து விடுவாள் என்று மட்டும் நீ நினைத்து விடாதே இந்த வராகியானவனுடைய எண்ணங்கள் எந்த நேரத்தில் எப்படி மாறும் என்று யாராலும் கணிக்க முடியாது நான் சில நேரங்களில் அமைதியாக இருக்கிறேன் என்றால் அதை அவர்களுக்கு நான் ஏற்படுத்தி கொடுக்கின்ற நல்ல நேரம் அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு அவர்கள் செய்த தவறை திருத்திக் கொண்டு நல்ல வழிக்கு விட்டார்கள் என்றால் தப்பித்து விடுவார்கள் அந்த நேரத்தையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளாமல் மேலும் மேலும் தவறுகளை மட்டுமே செய்து கொண்டிருப்பார்கள் ஆனால் வாழ்க்கையில் அவர்கள் படப்போகின்ற வேதனைகள் ஒரு பொழுதும் யாராலும் மாற்றிவிட முடியாது என்றுமே நான் உன் வாழ்க்கையில் இருக்கின்றேன் என் குழந்தை போதும் என்று எப்பொழுதுமே உன்னுடைய மனதில் இருக்க வேண்டும் திருப்தி அடைகிறார் வாழ்க்கை மட்டுமே எப்பொழுதுமே நிலையாக இருக்கும் என்பதை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் யானைக்கு கரும்பு தோட்டமே தேவைப்படுகின்றது ஆனால் அந்த எறும்புக்கு அதில் இருக்கின்ற சக்கை மட்டுமே போதுமானதாக இருக்கின்றது தோட்டம் கிடைக்கும் பொழுது யானையாக மாறிவிடு சக்கை கிடைக்கும் பொழுது எறும்பாக மாறிவிடும் வாழ்க்கையில் திருப்தி இல்லை என்ற பேச்சுக்கே ஒரு நாள் உன்னிடம் இருக்காது எது எப்பொழுது கிடைக்கின்றதோ அந்த நேரத்தில் அதை மட்டுமே நீ பயன்படுத்திக் கொள்வதற்கு தகுதியாக உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் மாறாக அது கிடைக்கவில்லை இது கிடைக்கவில்லை என்று வேதனைப்படாமல் கிடைத்ததை வைத்து என் குழந்தை நீ சந்தோஷமாக இருந்தாலே போதும் என் குழந்தை சாதிக்க வேண்டும் என்ற வெறியும் எதையும் சமாளிக்க வேண்டும் என்ற தைரியமும் உனக்குள் இருக்கும் வரை உன்னுடைய நிழலை கூட யாரும் தொட முடியாது இதற்கு உன் அம்மா எத்தனை விளக்கமாக இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்றால் துரோகி என்பவன் எத்தனை எளிதாக உன் வாழ்க்கையில் நுழைந்திருக்கின்றான் உனக்கு வாழ்க்கையில் திருப்தியில் இல்லாமல் போனதும் உனக்கு சாக போனதும் உனக்கு சாதிக்க வேண்டும் என்ற வெறி மிகவும் குறைவாக இருந்ததாலும் அதற்காகத்தான் இவர்கள் மிகவும் எளிதாக உன்னை ஆட்கொண்டார்கள் என் குழந்தையை சாதிக்க வேண்டும் என்ற வெறி அதிகமாக இருந்திருக்கும் என்றால் அதே நேரத்தில் போதும் என்ற திருப்தி அடைகின்ற மனது உனக்குள் இருந்திருக்கும் என்றால் இந்த துரோகிகள் பாதையில் நீ ஒரு பொழுதும் சென்றிருக்க மாட்டாய் உனக்கே உன்னுடைய அறிவு என்று அன்று சொல்லி இருக்கும் நீ செய்வது மிக பெரிய தவறு என்று என் குழந்தை இதையெல்லாம் உணர்ந்திருந்தால் மட்டும்தானே இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை உன்னால் சாதிக்க முடியும் நீயோ அங்கு மற்றவர்களை பேச்சினை கேட்டு வாழ்க்கையில் இப்பொழுது வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் நீ நினைக்கலாம் அம்மா அவர்கள் என்னுடைய நெருங்கிய நட்பல்லவா அவர்கள் பேச்சினை கேட்காமல் யார் பேச்சினை கேட்க முடியும் என்று நினைத்து தானே நான் இந்த விஷயத்தை செய்துவிட்டேன் என்று நீ நினைக்கலாம் நண்பர்கள் செய்வதுதான் துரோகம் தெரியாதவர்கள் செய்வது துரோகம் கிடையாது உன்னோடு பழகிக்கொண்டே உனக்கு ஒருவர் செய்கின்ற விஷயத்திற்கு பெயர்தான் துரோகம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள் என் அன்பு குழந்தையே இது போன்ற உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கக்கூடாது அதற்கு நீ இனிமையில் இப்போ எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும் இந்த முறை நான் உன்னை காப்பாற்றிவிட்டேன் ஒவ்வொரு முறையும் உன்னை காப்பாற்ற முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது ஏன் தெரியுமா ஒரு முறை பட்டதை நீ மறக்க மீண்டும் இது போன்ற ஒரு சூழ்நிலையை நீயே உன் வாழ்க்கையில் ஒரு வாக்காக எடுக்க கூடாது என்பதில் தெளிவாக இருந்து என் குழந்தை பொதுவாக வாழ்க்கையில் புண்ணியங்கள் அளிப்பது கிடையாது அதுபோல பாவங்கள் கழிவது கிடையாது நீ என்ன நினைக்கிறாய் அதுவும் நீ எதை விதைக்கின்றாயோ அதுவும் வாழ்க்கையில் நிச்சயமாக அதுவே நடந்து தீரும் என்பதை நீ மறந்துவிடாதே புண்ணியங்களை அதிகமாக சேர்த்து பாவங்களை குறைத்துக்கொள் பாவங்கள் செய்யாமல் இருந்தாலே போதும் உன் வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் இருக்கும் நீ செய்த பாவத்தின் பலம்தான் இது போன்ற ஒரு நட்பு உனக்கு துரோகமாக மாறி இருக்கிறது என்பதனை உனக்கு இப்பொழுதாவது புரிகின்றதா முடிந்து போனதை நினைத்து வருத்தப்படாதே வரப்போவதை நினைத்து கவலைப்படாதே நடப்பவை நடந்து கொண்டே தான் இருக்கும் நாலு பேருக்கு எப்படி நல்லது செய்யலாம் என்பதை பற்றி மட்டுமே நீ சிந்தித்துக் கொண்டு அதை மட்டுமே நீ வாழ்க்கையில் செயல்படுத்து அனைத்துமே உன்னுடைய நன்மைக்காகவே என்பதை நீ புரிந்து கொள்ளவும் வேண்டும் வேஷம் போடுகின்ற இந்த உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான பாசம் தோற்றுத்தான் போய்விட்டது என் குழந்தை மதிக்கட்ட இந்த மனதுக்கு நிச்சயமாக தெரியவில்லை அது பாசம் இல்லை வேஷம் என்று என் குழந்தை நீ புலம்பும் பொழுது சொல்லியே சொல்லிய வார்த்தைகள் தான் நிச்சயமாக கேட்டேன் வேஷம் என்று தெரிந்த பிறகும் மீண்டும் மீண்டும் அதற்குள் செல்லாது என்று தான் நான் சொல்கின்றேன் யாரையும் கஷ்டப்படுத்தி கிடைக்கின்ற சந்தோஷம் உனக்கு ஒரு பொழுதும் வேண்டாம் நீ சந்தோஷப்பட யாருமே இங்கு கஷ்டப்பட உன் தேவை கிடையாது மன அமைதிக்காக மட்டும்தான் உனக்கு உறவுகளை நான் பழைத்து கொடுத்து ஆனால் இன்றைய நிலையில் மனதில் நிம்மதி இல்லாமல் போவதற்கு இந்த உறவுகள் தான் மிகவும் முக்கியமான காரணமாக இருந்துவிட்டார்கள் இது விதி என்று சொல்வதா அல்லது மற்றவர்கள் உன் வாழ்க்கையில் செய்த சதி என்று சொல்வதா என்று தெரியவில்லை சரி எது நடந்தாலும் சரி நடப்பவை எல்லாம் நடந்து முடிந்ததாகவே இருக்கட்டும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள் உன்னை அழைத்துச் செல்ல விருப்பம் இல்லாவிட்டால் ஆயிரம் காரணங்கள் உன்னை பின்னோக்கி இழுத்து வரும் என்பதை புரிந்து விருப்பத்தோடு வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக செய்து இந்த துரோகிகளை இனி உன் வாழ்க்கையில் அண்ட விடாமல் நீ விரட்டியடிக்க வேண்டும் இப்பொழுது வரை உனக்கு நல்ல விஷயங்களை நான் செய்து கொடுத்து விட்டேன் இனிமேல் உன்னை பாதுகாத்துக் கொள்வது உன்னுடைய பொறுப்பு இந்த முறை நீ தவறவிட்டு மீண்டும் இவர்களின் அன்பில் ஏமாறுவாயானால் உன்னை நீ யாராலும் காப்பாற்ற முடியாது என்பதையும் புரிந்து கொள் இது உன் வராகி அம்மா உனக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய எச்சரிக்கையாகவே நீ எடுத்துக்கொள்ளலாம் நீ எடுத்துக் கொள்ளலாம் ஆனால் இந்த பிரத்த அதாவது இந்த வராகி ஆனவள் அத்தனை எளிதாக உன்னை விட்டுவிடவும் மாட்டேன் அதை அந்த நேரத்தில் நீ விட்டு செல்வே என்று சொன்னால் நான் எடுத்து இழுத்து பிடிக்கவும் மாட்டேன் இந்த வராகியானவனுடைய ஆசீர்வாதங்கள் நீ நினைக்கும் போதெல்லாம் அதாவது என்னை நீ நினைக்கும் போதெல்லாம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ தெளிவாக நம்பிக்கொள்ள வேண்டும் உனக்கு துணையாக என்றுமே உனக்கு வெற்றியை காண காணவை வைப்பிருப்பேன் வைப்பேன் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது ஆகையால் நம்பிக்கையோடு எதை செய்தாலும் தெளிவாக செய் நம்பிக்கையோடு எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு செய் எல்லாம் நம்பிக்கையோடு நடக்கும் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்